வணக்கம். விநாயக பெருமான் செல்வ கணபதி பகவான் அருளால் துலா ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், வளர்ச்சி கொடுத்து அருள் புரியட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படியே கையை கட்டி போட்ட நிலைமை துலா ராசிக்கு. அஷ்டமத்து குரு, எட்டில் குரு. குரு பொதுவாக இயற்கை சுபர் என்று சொல்வார்கள். அவர் தனகாரகன். பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தனகாரகன். அவர் மறைந்து அப்படியே ஒரு இருண்ட நிலை, வாழ்க்கை இருண்டு போய்விட்டது, அது போன்ற நிலை. நான் அறிந்தவரை பல பேர்களுக்கு துலா ராசியில் பல பேர்களுக்கு கடந்த பத்து பத்து வருடங்களாக நிறைய பாதிப்புகள், அதிலிருந்து இன்னும் மீளவில்லை. அது காரணம் தசா. ஒரு தசை வந்து ஒவ்வொரு தசையும் பத்து வருடம், ஆறு வருடம், ஏழு வருடம், பதினாறு வருடம், பதினெட்டு வருடம், பத்தொம்போது வருடம் சனி மகா திசை, குரு தசை பதினாறு வருஷம், இருபது வருஷம் சுக்கிர தசை, இது போன்ற மிகப்பெரிய திசைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த திசைகள் யோகமான திசைகளாக இருந்தால் ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. எந்த கிரகங்களும் உங்களுக்கு கெடுதல் செய்யாமல் துணையை துணையாக இருந்து வழிநடத்தும். ஆனால் தசாநாதன் சரியில்லை என்றால் வாழ்க்கையில் பெரும் சோகங்கள், பெரும் கஷ்டங்கள், நிறைய தடைகள், வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கும் துளாராசினிகளுக்கு. அந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்கள் கொடுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும்? மிகப்பெரிய கிரகங்கள் நான்கு கிரகங்கள் பயிற்சி ஆகிறது. தற்போது இன்றைய கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள் இன்று சப்தமி திதி. இன்று பூரம் நட்சத்திரம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். சித்திரை சுவாதி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசையில் பிறந்திருப்பார்கள். குரு தசைக்கு பிறகு சனி தசை நடக்கும். சனி தசைக்கு பிறகு புதன், புதனுக்கு பிறகு கேது. கேது திசையில் வயதானவர்களாக வயதானவர்களாக இருந்தால் இந்த நேரம் உடல்நல ஆரோக்கிய பிரச்சனைகளில் சிக்கி சிக்கி கொண்டு அதில் அவதிப்பட்டு வருவார்கள். அந்த நிலை கேது இப்பொழுது, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது ராகு கேது பெயர்ச்சி பதினோராம் இடத்திற்கு பத்தாம் இடத்தில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் விரயஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு, அதாவது எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இவ இவ இந்த ராகு கேது மட்டும் எதிர்நிலையாக சுத்தும். அதனால வந்து பதினோராம் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு போகிறார். நிறைய நிறைய நன்மைகள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது எல்லா வயதினருக்கும் நன்மை, இளம் வயதிலிருந்து. ஏன்னா இந்த நோய் வந்து வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களுக்கும் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். சில பேர்களுக்கு விபத்துக்கள், சில விபத்துக்கள், சில கஷ்டங்கள், சில பண நெருக்கடிகள், கடன்கள் கொடுத்திருக்கும். அவையெல்லாம் மாறும். அதாவது அசூர வளர்ச்சி ஏற்பட போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் பொற்காலமாக மாறப்போகிறது. கைவிலங்கு அவிழ்க்கப்பட்டு உங்களுக்கு உண்டான வெற்றி பாதையை நீங்களே தேடிக்கொள்ளும் வகையில் பாதைகளை உங்களுக்கு காட்டும் கிரகங்கள். உயர்வு உயர்வை தனும் தரும் சனி வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு போகக்கூடிய நிலையை சனி பகவான் தருவார். நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் துலா ராசியில் துலா ராசிக்கு தனஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானாதிபதியான விரயஸ்தானாதிபதியான புதன் பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். குரு பார்வை பார்க்கிறார் புதனை. மாணவ மாணவிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பெஸ்ட் இயராக இருக்கும். கடந்த வாரம் கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்கள் கொடுத்த சில நிம்மதியற்ற சூழல், பண நெருக்கடிகள், வறுமை, சில படிப்பில் பந்தமான நிலை, அவையெல்லாம் விலகி நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை போகப் போகிறது. முழு நம்பிக்கையோடு, ஜோதிடம் என்பது அது ஒரு வழிகாட்டி, அது நம்பிக்கை தரக்கூடிய கலைதான் ஜோதிட கலை. ஜோதிடம் பார்ப்பதால் மட்டும் நம் வாழ்க்கையில் எல்லா மாற்றம் ஏற்பட்டு விடாது. ஜோதிடம் பார்ப்பதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், நமக்கு நம் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும், குணங்களை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும், மாறாக கஷ்டங்களையும் கொடுக்கும். அந்த கிரகங்கள் நமக்கு எந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளவே தான் ஜோதிடம். ஜோதிடம் பார்க்கறதால வாழ்க்கையில எந்த மாற்றம் ஏற்படாது. ஆனால் பார்த்து தெரிந்து கொண்டு அந்த அது காட்டும் வழிகாட்டியாக, அந்த வழிகாட்டி மூலமாக தெய்வங்களை வழிபட்டு உங்கள் முயற்சியால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியும். ஜோதிடம் பார்ப்பதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. போயிட்டா போயிட்டு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து மாணவ மாணவிகளுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும்.
லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில், நான்கில் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்தில் குரு பார்வை பெறுவது இப்பத்திலிருந்தே ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு, படித்த மாணவ மாணவிகளுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்காக வேலை இழந்தவர்களுக்கு மறு நல்லபடியாக அது இதற்கு முன்னாடி பார்த்த வேலையை விட சம்பள உயர்வோடு வேலை கிடைக்கும். அரசியலில் நீங்கள் வெற்றி பெறலாம் துளாராசினியர்கள். அடுத்து நீங்கள் யாரிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் முயற்சிகளை சாதுரியமாக தொடருங்கள். ஐந்தாம் இடத்தில் சனி, தன் பிள்ளைகள் புத்திரஸ்தானத்தில் சனி, பிள்ளைகள் மூலமாக நிம்மதி கெட்டவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் பிள்ளைகள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, வேலைவாய்ப்பு, பணம், அதாவது கார் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, சுப செய்திகள் ஏற்படும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் விலகும். ஐந்தாம் இடம் சனி இருப்பதால் சில, அதாவது எட்டில் குரு இருப்பதாலும் வியாபாரம் தொழில் நஷ்டமடைந்தவர்களுக்கு இந்த வருடம் ஒரு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு கடந்தை கடந்து செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆகா ஓஹோன்னு உடனே வந்து மாற்றம் ஏற்படுகிறாது. ஆனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிண்டு, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி அசுர குரு சுக்கிர பகவான் இந்த நேரம் குரு பார்வையும் பெறுகிறார். குரு பார்வை பெறுவதாலும் நிறைய நல்ல மாற்றங்கள், அதாவது ஐந்தாம் இடத்தில் சனியோடு சேரப்போகிறார். சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்ல போகிறார். மூன்று ஆறு பதினொன்று இந்த இடங்களில் சனி பகவான் வந்தால் நிறைய மாற்றங்கள், வாழ்நாளில் முப்பது வருடங்களுக்கு வேண்டிய செல்வங்களையும் வாழ்க்கையில் உயர்வையையும் புகழையும் பெயரையும், எனக்கு நிறைய திறமைகள் இருக்கு, எனக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல என்று மனவேதனைப்படுவோருக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவியால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் விலகும். சனி பகவான் எட்டில் குரு மறைந்திருக்கிறார். குரு மே மாதம் பனிரெண்டாம் தேதி நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார். ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்திற்கு வரப்போகிறார். நிறைய அதாவது பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியாக அமைந்து அந்த சொத்து உங்கள் கைக்கு கிடைக்கும். அல்லது அப்பா அப்பா அம்மா அவங்க வந்து அவங்க விருப்பப்படி பாக பிரிவினை பண்ணி அவங்களே விருப்பப்படி செய்து உங்களுக்கு உண்டான நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அல்லது நீங்களே இடத்த விற்கணும், வீடு விற்கணும், வீடு விற்றா கடன் அடைஞ்சிடும், கடன் அடைஞ்சிட்டு மிச்சம் பணம் இருக்கும், அதை வச்சு புதிய வாழ்க்கை துவங்கலாம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். துளாராசினியர்களுக்கு நேர்மையானவர்கள் துளாராசினியர்கள், நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள், எல்லோரும் சிரிக்க வேண்டும், தாமும் சிரிக்க வேண்டும் என்ற நிலை இருப்பார்கள். ஆனால் இன்று அழுது அழுது கொண்டிருக்கக்கூடிய சூழ் நீ சூழல் பல பேர்களுக்கு வெளியே சொல்ல முடியாமல் உள்ளே அழுதுன்னு இருப்பாங்க. அந்த நிலையெல்லாம் மாறும், நிலையெல்லாம் மாறும். அடுத்து வந்து வெளிநாடு ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. கே கேது பதினோராம் இடத்திற்கும் ராகு உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கும் வர இருக்கிறார். ஐந்தாம் பாவத்தில் அமர்வதால் ராகு கேதுவை கேதுவிற்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதா வழிபடுவதன் மூலமாகவும் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும் அந்த கிரகங்கள் யோகங்களை யோக பலன்களை கொடுக்கும் வகையில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் மாற்றி மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து நிறைய நல்ல மாற்றங்கள், கடன் விலகும். ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அசிங்கம் அவமானம், மிகப்பெரிய அசிங்கம் அவமானம், அப்படியே உள்ளுக்குள்ளேயே புழுங்கின்னு இருப்பாங்க. என்னால் வந்து சம்பாதிக்க எல்லா திறமையும் இருந்து என்ன இல்லாத ஒன்றுமே தெரியாதவெல்லாம் சம்பாதிக்கிறான், கெட்டவெல்லாம் சம்பாதிக்கிறான், என்னால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்றதுக்கும் நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம் ஆரம்பமாக போகிறது. முயற்சியை தொடருங்கள். உங்களுக்குள் ஒளிந்து கிடக்கக்கூடிய அறிவாற்றலையும் திறமையையும் வெளியே கொண்டு வாருங்கள். பயப்படாதீர்கள். வயதானவர்கள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து ஆண்டுகால உங்கள் வாழ்க்கையின் முன்னோக்கி சென்று இருபத்தைந்து ஆண்டுகால இருபது வயது ஆண்டுகால அந்த இளைய பருவத்தை வெளியே கொண்டு வந்து நாம் நல்ல நிலையில் இருக்கிறோம், நாம் ஜெயிக்கப் போகிறோம். அதாவது கடைசி நாள் வரை நாம் உழைக்க வேண்டும். அந்த நீங்கள் உழைங்க, நிறைய அந்த உழைப்புக்கேற்ற மரியாதை அந்தஸ்து எல்லாமே வரும். யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு பத்திரிக்கை வைக்காம ஒதுக்கி வச்சு உங்கள் வீட்டு திருமணத்தில் யாரையும் உங்களை கூப்பிடாம பணம் இருக்கவங்களை மட்டும் கூப்பிட்டாங்களோ அவர்கள் முன்னிலையில் நீங்கள் வாழ்ந்து காட்ட போகி போகக்கூடிய நல்ல நேரம் இது. காதல் நிறைவேறும். காதல் பத்து வருஷமாக காதலிச்சுக்கிறோம், எட்டு வருஷம் காதலிச்சுக்கிறோம், கண்டிப்பாக திருமணத்தில் முடியும். ஏதோ ஒரு சலசலப்பு குடும்ப குடும்பத்தில் கணவன் மனைவியோடு உறவில் பிரச்சனைகள் அவையெல்லாம் விலகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியை பார்க்க போகிறார். குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் உருவாக்க போகிறது. பதவி உயர்வு ஏற்பட போகிறது. வேலை, அதாவது மிகப்பெரிய செல்வத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இறைவன் தருவார். அந்த முயற்சிகளை தொடருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் உண்டாக நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். துளாராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம் பெற எல்லாமே கிடைக்க எல்லா தெய்வங்களும் எல்லா மத கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.